எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்குது, லக்ஷ்மி குபேரருடைய படம் இருக்குது, இருந்தாலுமே செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உண்டான பதிவு தான் இது. ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் முறையாக வழிபாடு நீத்துமே வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு நீத்தியுமே முறையாக மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க.
வியாழக்கிழமை
வியாழக்கிழமை நாட்களில் லக்ஷ்மி குபேரருக்கு உகந்த வழிபாடு குபேர காலத்தில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. இருந்தாலுமே செல்வ செழிப்பு ஏனோ எங்கள் வீட்டில் ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில தவறுகள் தான் அடிப்படை காரணமாக அமையுது. அப்படி அந்த தவறுகளை சரி செய்து கொண்டு நம்ம மனதை இறை வழிபாடுகளை செலுத்தினாலே கட்டாயமாக வீடுகளில் செல்வ செழிப்பானது ஏற்படும். அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய வீடுகள்லையுமே குறைந்தபட்சம் நம்ம மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்தை வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்வோம். குறிப்பிட்டு நிறைய பேர் லக்ஷ்மி குபேரருடைய படத்தை வாங்கி வைத்து வியாழக்கிழமை நாட்களில் வழிபடுவது அப்படிங்கிறத ஒரு பக்கம் செய்தாலுமே எல்லாருடைய வீட்லையுமே பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு திருவுருவப்படம் அப்படின்னு பார்த்தா லக்ஷ்மி தேவி தாயாருடைய படம். அப்படி அந்த தாயாருடைய படத்தை வைத்திருந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையுமே வழிபாடு மேற்கொண்டாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்கல, ஏதோ ஒரு விதமான பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய தவறுகளில் ஏதாவது செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, முதல்ல எந்த மாதிரி தவறுகளை தவிர்க்கணும், நிறைவாக நம்ம எந்த குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும், எப்படி வீட்டில் செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான தவறு, இது பொதுவாக நம்மள நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தாயாருடைய படம் இருக்குது, இல்லை சுவாமி படங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சுத்தப்படுத்துவது, அதாவது ஒவ்வொரு திருவுருவ படத்தையுமே எடுத்து வைத்து சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு முறை செய்வாங்க. இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தவறை எப்பயுமே செய்யக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்காமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டு தாயாருக்குண்டான நாமாவளிகள் போற்றிகள் இது எல்லாமே சொன்னாலுமே எந்த ஒரு பயனுமே கிடைக்காது. அதனால் எப்பயுமே நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முந்தைய நாளே நீங்கள் அனைத்தையுமே எல்லா திருவுருவ படங்களையுமே நீங்கள் நல்லா சுத்தப்படுத்திட்டு பன்னீர் நல்லா சுத்தப்படுத்தி முடிச்சதுக்கப்புறமா பன்னீரில் தொட்டு நீங்கள் அந்த திருவுருவப்படத்தை துடைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். அதனால் இந்த தவறை செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா முதல் விஷயமா அதை மாற்றிக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், நிறைய பேர் மகாலட்சுமி தாயாருக்காக ஏலக்காய் மாலை சாற்றுவது, கிராம்பு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிற வழக்கம் இருக்கும். அப்படி அந்த மாதிரியான வழக்கம் இருக்கக்கூடியவங்க அந்த மாலையை அப்படியே விட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அந்த ஏலக்காயினுடைய மனம் மாறுது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நீங்கள் கட்டி அணிவித்ததுலேருந்து 48 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலோ நீங்கள் மாலையை புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் பழைய மாலைகளை அணிவித்து அப்படியே நீங்கள் மால் கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் வைத்திருப்பது அப்படிங்கிற தவறை செய்யவே செய்யாதீங்க. ஏலக்காய், கிராம்பு இதனுடைய மனம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம என்னதான் வழிபாடு மேற்கொண்டாலுமே நேர்மறை ஆற்றல் பெருகுவது அப்படிங்கிறது நடக்கவே நடக்காது. இதை தாண்டி நமக்கு எதிர்மறை ஆற்றல் கூடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. எப்படி நம்ம காய்ந்த மலர்களை வந்து போட்டு வைத்து வழிபாடு மேற்கொள்ள மாட்டோமோ அதே போல தான் இந்த ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை நிறம் மாறுது, தன்மை மாறுது, அந்த வாசம் போகுது அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா நம்ம புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், இது எல்லாருமே செய்யக்கூடிய தவறு கிடையாது, ஒரு சிலர் அறியாமையின் காரணமாக செய்யக்கூடிய தவறுன்னு கூட சொல்லலாம். இப்போ திருவுருவ படத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 100 ரூபாய் தாளை வந்து ஒட்டி வைப்பது, இல்லை 1 ரூபாய் நாணயங்களை வந்து எல்லா இடங்களையுமே சுற்றி வர மாதிரி ஒட்டி வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு சிலர் செய்வாங்க. அப்படி அந்த மாதிரியான தவறை எப்பயுமே செய்யக்கூடாது. பூஜை அறையில் நாணயங்கள் இல்லை நீங்கள் ரூபாய் தாள் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக ஒரு கிண்ணத்தை தயார்படுத்திட்டு அதில் நீங்கள் நாணயங்கள், இந்த ரூபாய் தாள்கள் போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். திருவுருவ படத்தில் எப்பயுமே நம்ம இந்த மாதிரியான விஷயத்தை செய்யவே கூடாது. அதே போல் ஸ்டிக்கர் பொட்டை பயன்படுத்தி சுவாமி படங்களுக்கு பொட்டு வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்யவே கூடாது. இது குறிப்பிட்டு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எந்த திருவுருவப்படத்திற்குமே நம்ம ஸ்டிக்கர் பொட்டை பயன்படுத்தி பொட்டாக வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. மஞ்சள் குங்குமம் பயன்படுத்தி தான் நீங்கள் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான தவறு, நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்திற்கு முன்னாடி கல்லுப்பு வைப்பது, தானியங்கள் வைப்பது, இல்லை முக்கியமான ஐஸ்வர்ய பொருட்களை அந்த குறிப்பிட்ட விசேஷ நாள் வருது அப்படின்னு சொன்னாக்கா மங்கள பொருட்களை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது செய்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த மங்கள பொருட்களை அப்படியே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஒரு வழிபாடு நிறைவடையுது, இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு குறிப்பிட்டு மகாலட்சுமி தாயாருக்காக மேற்கொள்ளும் பொழுது இந்த ஐஸ்வர்ய பொருட்களை வைத்து வணங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வழிபாடு நிறைவடைந்ததுக்கு அப்புறமா எப்படி நம்ம படைத்த நெய்வேத்தியத்தை எடுத்து அனைவருக்குமே பிரசாதமாக தரோமோ அதே போல தான் இந்த மங்கள பொருட்களை எடுத்து அதனுடைய டப்பாக்களை நீங்கள் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் அப்படியே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இப்போ வெள்ளிக்கிழமை நாட்களில் நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று தான் இந்த நாணய அர்ச்சனை வழிபாடு. இந்த நாணய அர்ச்சனை வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை ஞாபகத்தில் வைத்து செய்யணும். இந்த அர்ச்சனை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டா நாணயங்களை நீங்கள் தனியாக அதுக்காக எடுத்து வைக்கணும். நிறைய இடங்கள்ல லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் பொழுது அந்த லக்ஷ்மி குபேர நாணயங்கள் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அதை பயன்படுத்தி இந்த நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்கிறோம். அதே நாணயங்களை பயன்படுத்தி கூட மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடை இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் மேற்கொள்ளும் பொழுது கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த மாதிரி இல்லை நீங்கள் நாணயங்களே தனித்துவமாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரத்யேகமாக அதுக்காகவே நீங்கள் 108 நாணயங்களை தனியாக எடுத்து வைத்து ஒவ்வொரு தடவையுமே அர்ச்சனை மேற்கொள்வதற்கு முன்னாடி அந்த நாணயத்தை முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சுட்டு அந்த நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் இந்த நாணய அர்ச்சனை வந்து சரியாக செய்வாங்க. ஆனால் அதில் செய்யக்கூடிய தவறு பார்த்தீங்கன்னா நாணயங்களை வந்து ஒவ்வொரு தடவையுமே வந்து சுத்தப்படுத்தாமல் அப்படியே அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரியான தவறை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் சரி வியாழக்கிழமைகளையும் சரி ஒரு நாணய அர்ச்சனை மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முறை அர்ச்சித்த நாணயத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது, இல்லை பன்னீரில் நீங்கள் முக்கி எடுத்து நீங்கள் உலர வைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத் தருவதற்குண்டான அருளை பிறக்க செய்யும். அதனால கண்டிப்பாக இதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தபடியாக வீடுகளில் நிறைய பேர் லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவப்படம் வைத்திருப்போம் இல்லைங்களா? வியாழக்கிழமை நாட்களில் குறிப்பிட்டு நீங்கள் பூஜை செய்தால் மட்டும்தான் திருவுருவப்படம் வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நம்ம சாதாரணமாகவே வைத்திருக்கலாம். ஆனால் வைத்திருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் குறிப்பிட்டு இந்த திசையில் மட்டும் பார்த்த மாதிரி வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. குபேரருக்கு உகந்த திசை அப்படின்னு பார்த்தா வடக்கு திசையை சொல்வாங்க. அதனால் வடக்க பார்த்த மாதிரி நம்ம குபேரருடைய திருவுருவப்படத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் மேற்க பார்த்த மாதிரியோ இல்லை தெற்க பார்த்த மாதிரியோ வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கிழக்கு இல்லைனாக்கா நீங்கள் வடக்கு, இந்த இரண்டு திசைகளை பார்த்த மாதிரி மகாலட்சுமி தாயாருடைய படமாக இருக்கட்டும் இல்லை லக்ஷ்மி குபேரருடைய படமாக இருக்கட்டும் கண்டிப்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான தவறுகளை திருத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா? இது எல்லாருமே செய்யக்கூடிய தவறுகள் கிடையாது. ஒரு சிலர் அறியாமையின் காரணமாக செய்யக்கூடிய தவறுகள் தான். இதை நம்ம திருத்திக்கிட்டு அதுக்கப்புறமா மனது முழுக்க இறை நம்பிக்கையோட வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்டதற்கும் மேலான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ இல்லை வியாழக்கிழமை நாட்கள்லையோ குபேர வழிபாடு இல்லை லக்ஷ்மி தேவி தாயாருக்குண்டான வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்தால் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாமா? லக்ஷ்மி குபேர பூஜையை குறிப்பிட்ட குபேர காலத்தில் மேற்கொள்ளக்கூடியவங்க கண்டிப்பாக குபேரருக்கு உகந்த தானியமாக சொல்லப்படக்கூடிய கோதுமையில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கோதுமை அல்வாவாக இருக்கலாம், இல்லை கோதுமை லட்டாக இருக்கலாம். எது உங்களுக்கு செய்ய வருமோ அதை நீங்கள் செய்து கண்டிப்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட குபேர காலத்தில், அதுவும் அந்த ஓசை வரக்கூடிய விதத்தில் நம்ம நாணய அர்ச்சனை மேற்கொண்டாலே நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் அனைத்தையுமே அள்ளி அள்ளி குபேரர் அருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே போல வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தேவி தாயாருக்குண்டான வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஒரு விசேஷ தீபத்தை நீங்களே தேர்வு செய்துக்கோங்க. இப்போ அது வளர்பிறை வெள்ளிக்கிழமையா இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா மருதாணி இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுவது, வெற்றிலை தீபம்னா ஒரே ஒரு வெற்றிலையை வைத்து அதுக்கு மேலே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லையா செம்பருத்தி இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ தீபத்தை நம்ம தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே வரோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் வீடுகளில் செல்வமழை பொழிவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். லலிதா சகஸ்ர நாமத்தை ஒன்று நீங்கள் படிப்பது இல்லை வீடுகளில் ஒலிக்க விடுவது அப்படிங்கிறதும் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் சிந்தனை முழுவதுமே தாயாருடைய நினைவாக இருந்து எந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படிங்கிற அந்த பக்தியோடு மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் மகத்தான பலன்களானது கிடைக்கப்பெறும். ஏலக்காய் மாலை கட்டும் பொழுது இல்லை சுவாமிக்கு நீங்கள் பூக்கள் தொடுக்கும் பொழுது ஏதோ ஒரு சிந்தனையாவோ இல்லை ஏதாவது பாடல்கள் கேட்டுக்கிட்டு, அதாவது சினிமா பாடல்களை கேட்டுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எந்த ஒரு பலனுமே இருக்காது. மனது முழுக்க நம்பிக்கையோடையும் இறை வழிபாடு நமக்கு முழுமையான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஆசையோடையும் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு வெற்றியில முடியும். குறிப்பிட்டு செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்காக வெள்ளிக்கிழமை நாட்களில் கலசம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
கலசத்தில் நீங்கள் ஒரு சில நாணயங்களை சேர்த்து நீங்கள் கலசம் எழுப்புவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அதனால் கண்டிப்பாக அனைவருமே செய்யலாம். அதே போல் கலசத்திற்கு அலங்கரிக்கும் பொழுது வீட்டில் தங்க நகைகள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நகைகளில் 1 2 நீங்கள் கலசத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படி ஒரு வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை வரும் பொழுது எப்படி வீட்டில் சிறப்பான முறையில் வழிபாடு மேற்கொள்வோமோ அதே முறையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் நம்ம வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தாயாரினுடைய பரிபூர்ண பேரருளானது கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கட்டாயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.